திமுக அரசு கொள்ளையடிப்பதை விட்டுவிட்டு சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த வேண்டும். முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை தற்போது இருக்கிறதா இல்லையா என்று சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு போய்விட்டது. பத்திரிகைகளை திறந்தாலே கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம், போதைப் பொருட்கள் விற்பனை போன்ற செய்திகள் தான் வருகின்றன. திமுக ஆட்சி துணையோடு தமிழ்நாட்டில் சமூக விரோத செயல்கள் கொடிகட்டி பறக்கின்றன. வன்முறை வெறியாட்டம் நாளுக்கு நாள் தலைவிரித்து ஆடுகிறது. மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் பட்ட பகலில் கொலைகள் சர்வ சாதாரணமாக நடைபெறுகின்றன. நாள்தோறும் பல கொலை குற்றங்களை பார்க்கும் போது வன்முறையாளர்களின் புகலிடம் தமிழ்நாடுதான் என்ற எண்ணம் தோன்றுகிறது. தமிழ்நாட்டில் இது போன்ற வன்முறை சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்வதற்கு காவலர்கள் பற்றாக்குறை, ஆளும் கட்சியினரே வன்முறையில் ஈடுபடுவது, அரசியல் தலையீடு போன்றவை காரணங்களாக இருக்கின்றன. இதனை தடுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் முதல்வர் எடுக்காததை பார்த்தால் சட்டம் ஒழுங்கு கட்டுப்படுத்தும் காவல்துறை உட்பட எதுவுமே முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இல்லை என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதற்கெல்லாம் தமிழ்நாட்டில் திமுகவின் சட்டவிரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதுதான் காரணம். சில நேரங்களில் காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லாத அவல நிலை தமிழ்நாட்டில் நிலவுகின்ற நிலையில் திமுக ஆட்சியில் பொதுமக்களுக்கு காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத அவல நிலை நிலவும் போது திமுக ஆட்சியில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு என்பது கேள்விக்குறிதான். சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த திமுக அரசு எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளையும் இதுவரை எடுக்கவில்லை. இதே நிலைமை நீடித்தால் அதிக கடன் வாங்கிய மாநில பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கும் தமிழ்நாடு வன்முறையிலும் முதன்மையான மாநிலமாக வந்துவிடும். எப்படி கொள்ளையடிக்கலாம் என கணக்கு போடுவதை விட்டுவிட்டு கொஞ்சம் சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தவும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். திமுக அரசு காவல்துறையை சொந்த வேலைக்கு தலையாட்டும் பொம்மையாக பயன்படுத்தாமல் மக்கள் நலனை காக்கும் அவர்களின் வேலையை சுதந்திரமாக செயல்படுத்த அனுமதியுங்கள். அப்போதுதான் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கும்.